Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம முருகப்பெருமானுடைய தகவலை டிஸ்கஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, திருப்பூர் கோயிலில் இருக்கக்கூடிய கந்தசாமி அப்படிங்கிற முருகப்பெருமானோட கதையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக டாபிக் போயிடலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், முருகப்பெருமான் வந்து அசுரர்களை வந்து அழித்த ஒரு மிகச்சிறந்த கடவுள்னா அது முருகப்பெருமான். அவர் எந்த நிறைய விதமான அசுரர்களை அழிச்சிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து அசுரர்களாக அப்படின்னு மென்ஷன் பண்ணுறது வந்து என்ன அப்படின்னா கர்மம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயை, அதுக்கப்புறம் ஆணவம். இந்த மூணை வந்து பார்த்தீங்கன்னா அசுரர்களாக வந்து அந்த காலத்தில் மென்ஷன் பண்ணி அழிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அசுரர்களை தான் முருகப்பெருமான் அழிச்சிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி கர்மம், மாயை, ஆணவம் அப்படிங்கிறது வந்து மனுஷங்க கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த மாதிரி அசுரர்கள் வந்து முருகப்பெருமான் அழிச்சிருக்காரு. அந்த வகையில் எந்த மாதிரியான அசுரர்களை எந்த இடத்துல வந்து முருகப்பெருமான் அழிச்சிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி அந்த கர்மம், மாயை, ஆணவம் அந்த மூன்றை வந்து அழிப்பதற்காக முருகப்பெருமான் வந்து மூன்று பகுதிகளை வந்து தேர்ந்தெடுத்து அழிச்சிருக்காரு. அதில் வந்து என்ன அந்த மூன்று பகுதிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம், ஆகாயம், கடல். இந்த மூணு பகுதிகளை வந்து முருகப்பெருமான் செலக்ட் பண்ணி அசுரர்களை எதிர்த்து வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் அழிச்சிருக்காரு. அந்த வகையில் கர்மம் அப்படிங்கிற அசுரனை வந்து முருகப்பெருமான் நிலத்தில் வந்து நின்று போரிட்டு திருப்பரங்குன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்மம் அப்படிங்கிற அசுரரை அழித்து வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக இருக்க அசுரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயை. மாயை அப்படிங்கிற அந்த அசுரரை கடலில் நின்று போரிட்டு திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கண்டார். அதுக்கப்புறமா அசுரர்களோட ஆணவத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயமாகிய விண்ணில் நின்று போரிட்டு திருப்போரூரில் வந்து வெற்றி கண்டார். ஆக மொத்தத்தில் முருகப்பெருமான் வந்து வெற்றி கண்ட மூன்று அசுரர்கள் அப்படின்னா கர்மம் அப்படிங்கிற அசுரன் ஒன்று, ரெண்டாவது மாயை அப்படிங்கிற அசுரர், மூணாவது ஆணவம் அப்படிங்கிற அசுரர். இதில் கர்மம் அப்படின்னா நம்ம திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது மாயை அப்படின்னா அது வந்து திருச்செந்தூர். அதாவது இதெல்லாம் அந்த இடத்துல வந்து இருந்து அழிக்கப்பட்ட திருத்தலங்கள். அதுக்கப்புறமா ஆணவத்தை வந்து பார்த்தீங்கன்னா திருப்போரூர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து யுத்தம் புரிந்தனால இந்த மாதிரி யுத்தம் புரிந்த இடத்த வந்து என்னன்னு கூறுவாங்க அப்படின்னா யுத்தபுரி அப்படின்னு சொல்கிறாங்க. யுத்தபுரி அப்படின்னா யுத்தம் வந்து புரிந்த இடம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்த மாதிரி இந்த திருப்போரூர் கோயிலுக்கு வந்து நிறைய பெயர்கள் வ புராண பெயர்கள் நான் சொல்லிகிட்டே வரேன். அந்த வகையில் திருப்போரூருக்கு வந்து என்னென்ன பெயர்கள்லாம் இருக்குது அப்படின்னா இதை வந்து சமராபுரி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா போரி நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த திருப்போரூர் கந்தசாமி கோயிலுடைய இன்னொரு பெயர்கள். அதுக்கப்புறமா முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அசுரர்களோட போர் புரிந்தும் பொழுது அசுரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாய வித்தைகளை வந்து முருகப்பெருமான் கிட்ட அடிக்கடி பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா மாய வித்தைகள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா மறைஞ்சு மறைஞ்சு தாக்குவாங்க. ஸோ இது வந்து ஒரு போருக்கு புறம்பானது. இதை வந்து முருகப்பெருமான் வந்து தன்னோட ஞான திசையால் பார்த்தீங்கன்னா பைரவரோட துணையோடு எதுக்காக வந்து இவங்க இப்படி மறைஞ்சு மறைஞ்சு தாக்குறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு முருகன் வந்து அந்த அசுரர்களை வந்து சம்ஹாரம் பண்ணுறாரு. அதனால் அந்த மாதிரி மறைஞ்சிருந்த அசுரர்களை வந்து முருகப்பெருமான் அவருடைய ஞான திருஷ்டியால் அவர் கண்களை வந்து அகப்பட வச்சதுனால அவரோட கண்கள் அகப்பட்ட அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கண்ணகப்பட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணகப்பட்டு நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா கண் வந்து அகப்படுறது, அதாவது அவர் கண்களுக்கு வந்து அந்த அசுரர்கள் வந்து அகப்படுற மாதிரி அந்த இடம் வந்து இருந்தனால அதை வந்து கண்ணகப்பட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்போரூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ஊரில் தான் பார்த்தீங்கன்னா திருப்போரூர் கந்தசாமியில் வந்து நிர்மாணிக்கிற ஒரு மகான் இருந்திருக்காரு. அதாவது திருப்போரூர் கந்தசாமி திருக்கோயிலை வந்து நிர்மாணித்த மகான் யாருன்னா சிதம்பர சுவாமிகள். அப்படிப்பட்ட அந்த சிதம்பர சுவாமிகளோட திருமடமும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது பல யுகங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த திருப்போரூர் கோயில் இருக்க முருகப்பெருமான் வந்து ஆறு தடவை உலகத்தில் நடந்த பிரளயத்தால் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க முருகப்பெருமான் கோவில் அழிவை வந்து சந்தித்து இருக்கின்றது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏழாவது முறையாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருப்போரூர் கோயில் இருக்க முருகப்பெருமான் இருக்கிறாரு. ஆறு தடவை பார்த்தீங்கன்னா அந்த திருப்போரூர் கோயில் வந்து பிரளயத்தால் வந்து அழிந்து போயிருக்கிறது. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா முறையாக பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனோட அருளால் தான், முருகப்பெருமானோட அருளால் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து கட்டப்பட்டு இருக்கிறது. ஸோ திருப்போரூர் கோயிலோட இன்னொரு வந்து யார் முறையாக வந்து அருளி செய்திருக்கிறார்கள் அப்படின்னா மீனாட்சி அம்மன். ஸோ மீனாட்சி அம்மன் ப்ளஸ் முருகன் அருள், இவங்க ரெண்டு பேரோட அருளால் தான் பார்த்தீங்கன்னா இந்த திருப்போரூர் கோயில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு இடையில மீனாட்சி அம்மனோட அருளால் எப்படி இந்த கோயில் கட்டப்பட்டது அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன கதை நான் சொல்கிறேன். சிதம்பர சுவாமிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாந்தலிங்க அடிகளார் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அந்த அடிகளாரோட மாணவர் தான் இந்த சிதம்பர சுவாமிகள். ஒரு தடவை சிதம்பர சுவாமிகள் வந்து மதுரையில் வந்து தியானத்தில் இருந்தபோது அவரோட தியான திருஷ்டியில் வந்து ஒரு அழகான மயில் வந்து பார்த்தீங்கன்னா தோகை விரிச்சிட்டு வந்து ஆடுது. அதை பார்த்துட்டு அவர் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு தியானத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா அதே தியானத்தில் மீனாட்சி அம்மன் வந்து அவர் முன்னாடி தோன்றி மதுரையில் பார்த்தீங்கன்னா, அதாவது காஞ்சிக்கு கிழக்கே பார்த்தீங்கன்னா வங்கக்கடலோரம் அப்படிங்கிற இடத்துல ஒரு யுத்தபூரி ஒரு தலம் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல யுத்தபூரி அப்படின்னா நம்ம திருப்போரூர் தான். அங்கே பார்த்தீங்கன்னா குமரக்கடவுள் முருகனோட திருவுருவம் வந்து ஒரு பனைமர காட்டிற்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா புதஞ்சு போய் கிடக்குது. அப்படி பனைமர காட்டுக்குள்ளே புதஞ்சு போன அந்த திருவுருவத்தை வந்து நீ கண்டுபிடிச்சி அங்கே ஒரு கோயிலை வந்து எழுப்பி நீ முருகனை வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்டு வா. அப்படி வந்தீங்கன்னா அங்கே ஆலயத்துக்கு வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுற மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனாட்சி தாயார் வந்து மறைஞ்சு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் அடிகளார் என்ன பண்ணுறாருன்னா, கடவுளே வந்து நம்ம கண்ணில் வந்து இப்படி கனவுல, அதாவது கனவு மீன்ஸ் அந்த தியானத்தில் சொன்னனால நம்ம கண்டிப்பாக கடவுளோட கோரிக்கை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுரையிலேருந்து மீனாட்சி அம்மன் காட்டிய திசையில் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பர சுவாமிகள் வந்து பயணித்து போகிறாரு திருப்பூருக்கு. அங்கே போய் திருப்பூர் அடைஞ்சதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பனைமரம் அங்கே பக்கத்தில் ஒரு பனைமர காட்டிற்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு வேம்படி விநாயகரோட ஆலயம் வந்து ஒன்று இருக்கின்றது. அந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கு அடியில் ஒரு பனை மரத்தில் செஞ்ச பாத்திரத்தில் தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட சிலை வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து காட்சியளிக்கிறாரு. சுயம்புனா தானாக தோன்றது. ஸோ அப்படி வந்து சுயம்பு முருகப்பெருமானை வந்து அங்குள்ள வேம்படி விநாயகர் கோயிலை வந்து சிதம்பர சுவாமிகள் எடுத்துகிட்டு வந்து அந்த விநாயகர் கோயிலை வச்சு பூஜை செய்கிறாரு. அப்படி பூஜை செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த சுயம்பு வடிவத்திலிருந்து முருகப்பெருமான் வந்து உருவமாக வந்து சிதம்பர சுவாமிகள் முன்னாடி வந்து தோன்றி அவரோட நெற்றியில வந்து தன் கையால் திருநூறு அவருக்கு அணிவிச்சு சிவாய நமக, அதாவது சிவாய நம அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை வந்து ஓதிட்டு மறைஞ்சு போகிறாரு. அந்த ஓதி அந்த மந்திரத்தை ஓதிட்டு மறைஞ்சு போன உடனே சிதம்பர சுவாமிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரோட கோயிலுக்கான, அதாவது அவரோட தியான திருஷ்டியில் ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒரு கோயிலோட தோற்றமும் அந்த கோயிலை வந்து நீ எப்படி வந்து அந்த அங்கங்களை வந்து துல்லியமாக வந்து நீ செதுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா அவரோட மனத்திரையில வந்து முருகப்பெருமான் வந்து தெரிகிற மாதிரி காட்சி அளிக்கிறாரு. அப்போ கண்டிப்பாக வந்து இது இறைவனோட அருள் தான். ஸோ இங்கே தான் கோயில் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து நமக்கு அருள் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அங்கேயே வந்து அவர் கோயிலை வந்து கட்டுறாரு. எந்த மாதிரி கோயில் கட்டுறாருன்னா அவரோட மனசில் தோன்ற அந்த கோயில், அதாவது முருகப்பெருமான் வந்து இந்த மாதிரி தோற்றத்தில் இந்த மாதிரி அங்கங்களை வச்சு நீ கோயிலை கட்டணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பார்த்தீங்களா, அதே மாதிரி தோற்றத்தை ஒரு ஆலயமாக எழுப்புறாரு. அதுக்கான திருப்பணியில் வந்து அவர் ஏற்பாடு ஏற்பாடு செய்கிறாரு, ஈடுபடுறாரு ஆர்வமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து ஒரு பகுதியை வந்து நவாப் மன்னன் அப்படிங்கிறவர் வந்து ஆட்சி பண்ணிட்டு வராரு. அந்த நவாப் மன்னோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீராத வயிற்று வலியில் வந்து அவதிப்பட்டுட்டு வராங்க. எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகலை. அப்போ இந்த மாதிரி வந்து சிதம்பர சுவாமிகளோட அந்த தெய்வ சக்தியை வந்து எல்லோரும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இவரோட தெய்வீக சக்தியை உணர்ந்து நவாப் சுவாமி அங்கே வராரு. வந்து இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சிதம்பர சுவாமிகள் வந்து அவரோட மனைவிக்கு தன்னோட கையால் திருநூறு பூசுறாரு. திருநூறு பூச அடுத்த நொடியே அவங்களோட வயிற்று வலி வந்து காணாமல் போயிருச்சு. அப்போ என்ன பண்ணுறாரு நவாப் மன்னன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த மாதிரி எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துமே சரியாகலை, நீங்கள் வந்து ஒரு திருநூறு பூசனால சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு அந்த கோயிலை வந்து கட்டுறதுக்காக இவர்கிட்ட இருந்த ஒரு அறுநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்தை வந்து தானமாக கொடுக்குறாரு. அப்படி அவர் அறுநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுத்ததை வச்சு இவர் வந்து கோயில் கட்டுறதுக்கான வசதி கிடைச்சதுனால உடனே கோயிலை வந்து சந்தோஷமாக கட்டி முடிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி திருப்போரூர் கோயிலை வந்து அதுக்கான இடத்தை வந்து கொடு பரிசாக வழங்கியது பார்த்திங்கன்னா நவாப் மன்னன். ஸோ அவருமே வந்து பார்த்திங்கன்னா திருப்போரூர் கோயிலை கட்டுறதுக்கு ஒரு உதவிகரமாக இருந்திருக்காரு. ஸோ அவரையும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிளெஸ்ஸிங்கோட நம்ம வழிபடலாம். வழிபடலாம் மீன்ஸ் அவரும் இதுக்கான ஒரு சான்றாக வந்து இந்த ஸ்டோரியில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடையை வந்து குளமாக வந்து மாற்றுறாரு. யார் அப்படின்னா சிதம்பர சுவாமிகள். இந்த குளத்தில் இருக்க தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை வற்றுறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மிராக்கிள் தான். நமக்கு எத்தனையோ வந்து வெயில் வருது, அப்படி பார்த்தீங்கன்னா இந்த குளம் வந்து வற்றவே இல்லை அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பனை மரத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனை பாத்திரத்தில் தானே முருகப்பெருமான் வந்து சுயம்புவாக தோன்றினார். அந்த பாத்திரத்தை வந்து இப்போ வரைக்கும் பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பயன்பாட்டிற்காக பயன்படுத்துகிறார்கள். என்ன பயன்பாடு அப்படின்னா முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை செய்யும் போது நைவேத்தியம் படைப்பாங்க. அப்படி வந்து நைவேத்தியம் படைக்கிறதுக்கு உண்டான அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தை பனை பாத்திரத்தில் தான் வைப்பாங்க. ஏன்னா முருகப்பெருமான் சுயம்புவாக தோன்றினால அந்த பாத்திரத்தை சிறப்பாக இது பண்ணி அவருக்கான நைவேத்தியத்துக்கான அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வச்சுட்டு வராங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு ராஜகோபுரத்தில் நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா கருவறையில் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை அப்படின்னு சொல்கிற அவங்க இரண்டு தம்பதியர்களோடு பார்த்தீங்கன்னா ஒரு திருமண கோலத்தில், அதாவது திருமண கோலத்துலனா ஒரு ஃபேமிலியை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிழக்கு நோக்கி வந்து காட்சி தராங்க. இங்கே வந்து கந்தசுவாமி வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறனால இவருக்கு அபிஷேகம் கிடையாது. அதாவது ஆட்டோமேட்டிக்காக சுயம்புவாக வந்தனால அபிஷேகம் கிடையாது. பிரதான பூஜைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆமை வடிவத்துக்கு மேலே வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்க சுப்பிரமணிய யந்திரத்திற்கு தான் நடைபெறும். அங்கே சுப்பிரமணிய யந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யந்திரம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆமை வடிவத்துக்கு மேலே வந்து செய்யப்பட்டிருக்கும். அந்த சுப்பிரமணிய யந்திரத்திற்கு மட்டும்தான் பூஜை நடக்குமே தவிர இங்கே இருக்க சுயம்புவாக வந்த அந்த சிலைக்கு வந்து நடக்காது. இந்த யந்திரத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா முருகப்பெருமானுடைய முந்நூறு திருப்பெயர்கள் வந்து அதில் பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ முருகப்பெருமானுடைய திருப்பெயர்களுக்கு வந்து பூஜை செய்தாலே அது வந்து முருகப்பெருமானுக்கும் செஞ்சதாக அர்த்தம். ஸோ அதனால் அந்த யந்திரத்திற்கு வந்து பூஜை செய்கிறாங்க. அதே மாதிரி அந்த யந்திரத்திற்கு வந்து பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரம்மாவை மாதிரி முருக, அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகளோட அடையாளமாக முருகப்பெருமான் வந்து இங்கே தரிசனம் தர்றாரு. எப்படி அப்படின்னா பிரம்மாவை மாதிரி பார்த்தீங்கன்னா பிரம்மாவைக்கு உரிய அச்சர மாலையும் அதுக்கப்புறம் கண்டிகையும் வச்சு காட்சி அளிக்கிறாரு. சிவனை மாதிரி பார்த்தீங்கன்னா வலது கையில் வந்து சிவபெருமான் ஆசீர்வதிக்கக்கூடிய அபயஹஸ்த முத்திரையை வச்சு காட்சி அளிப்பார். அதுக்கப்புறம் பெருமாளை மாதிரி பார்த்தீங்கன்னா இடது கையில் தொடையை வந்து, அதாவது இடது கையை வந்து பார்த்தீங்கன்னா தொடையில் வச்சுட்டு ஊர் ஹஸ்த முத்திரை அப்படிங்கிற இந்த மும்மூர்த்திகளோட அம்சமாக முருகப்பெருமான் வந்து இந்த கோயிலில் வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த கோயிலில் முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருக்கக்கூடியது மயில் கிடையாது, ஐராவதம். அதாவது இந்திரனோட வாகனமாக இருக்கக்கூடிய வெள்ளை யானை ஐராவதம் தான் இங்கே முருகப்பெருமானுக்கு வந்து வாகனமாக இருக்குது. இந்த கோயிலோட தலைமரம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது வன்னி மரம். அதுக்கப்புறமா இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடை இருக்குது. என்ன ஓடை அப்படின்னா அந்த ஓடையோட பெயர் வந்து ஓடை அப்படின்னா குளம் கூட வச்சுக்கலாம். அந்த குளத்தோட பெயர் என்னென்னா வள்ளையார் ஓடை அப்படின்னு. வள்ளையார் ஓடை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நமக்கு தெரிய மாதிரி சொல்லணும்னா சரவண பொய்கையை தான் வன் வள்ளையார் ஓடை அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு தெற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளம் இருக்குது, அது வந்து சரவண பொய்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து சம்ஹார மு முத்துக்குமார சுவாமியோட திருவடிவம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் எக்ஸாக்டாக, அது சம்ஹார முத்துக்குமார சுவாமி அப்படின்னா சம்ஹாரம் அப்படின்னா அந்த போர் புரியிறாங்க பார்த்தீங்கன்னா, போர் புரிஞ்சு அசுரர்களை வந்து அழிக்கிறத சம்ஹாரம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலை வடிவம் இங்கே இருக்குது. அந்த வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா வலது காலை வந்து பார்த்திங்கன்னா மயிலுக்கு மேலே ஊனிட்டு வில்லை வந்து ஏந்திய திருக்கோலத்தில் இருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சம்ஹார அப்படிங்கிற வடிவம். கோவிலோட வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதிக்கு பக்கத்தில் ஒரு சனீஸ்வரருக்கு தனி சன்னதியில் வந்து எழுந்தருளி இருக்கார். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பைரவர் வந்து நாய் வாகனம் இல்லாமல் தனி சன்னதியில் மூலவரான கந்தசுவாமியை பார்த்த மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ பைரவர் அப்படின்னாலே நாய் வாகனமும் வச்சு தான் எல்லா கோயிலும் இருப்பார். ஆனால் இந்த திருப்போரூர் கோயிலில் பைரவர் வந்து மூலவரான கந்தசுவாமியை பார்த்த மாதிரி நாய் வாகனம் இல்லாமல் வந்து தரிசனம் பண்ணிகிட்ருக்காரு.
அதுக்கப்புறம் கொடிமரம் கோபுரத்துக்கு வெளியே வந்து இருக்குது. கொடிமரம் எல்லாருக்குமே தெரிஞ்சதா, கொடிமரம் வந்து பார்த்திங்கன்னா கோபுரத்துக்கு வெளியே தான் இருக்குது. இங்கே வந்து வள்ளி தெய்வானை அவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக சன்னதிகள் இருக்குது. அது போக முருகப்பெருமான் கூட சேர்ந்த மாதிரி அவங்க வந்து காட்சி தராங்க. அதுக்கப்புறமா முருகன் வந்து சன்னதி கோஷ்டத்தில் பிரம்மாவின் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம சாஸ்தா அப்படின்னா முருகனோட ஒரு வடிவம் வந்து இருக்கின்றது. இங்கு நவகிரக சன்னதி கிடையாது. பொதுவாக எல்லா கோயிலும் பார்த்திங்கன்னா நவகிரகம் இருக்கும். ஆனால் இந்த திருப்போரூர் கோயிலில் நவகிரக சன்னதி வந்து கிடையாது. முருகனோட சன்னதியோட சுற்றுச்சுவர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த சுற்றுச்சுவரத்தில் ஒரு ஒரு வடிவமான முருகரது வடிவம் இருக்குது. என்னென்னா குக்குடாப் தஜர் அப்படிங்கிற ஒரு வடிவம் இருக்குது. குக்குடாப் தஜர் அப்படின்னா நமக்கு தெரியும். குக்குடம் அப்படின்னா சேவல் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த சேவலோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வடிவம் தான் குக்குடாப் தஜர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு கையில் வந்து சேவல் வச்சிருந்தனால தான் இவருக்கு வந்து இந்த பெயர் வந்து ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கையில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேந்தி மயில் மேல் வந்து காலை வச்ச மாதிரி சம்சார முத்துக்குமார சுவாமி சிலையும் இங்கே இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொன்னேன். கோயிலோட பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா வான்மீகநாதர் சிவலிங்க சன்னதியும் இருக்குது. இந்த மாதிரி இந்த கோயிலை நிறைய இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இதை ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா இந்த கோயிலை வந்து எந்த அமைப்பில் கட்டியிருக்காங்க அப்படின்னா ஓம்கார அமைப்பில் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. ஓம்கார அமைப்பில் இந்த கோயிலை கட்டினதுக்கு உண்டான சிறப்பு என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் முருகப்பெருமான் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது சன்னதியில் இருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னால் போகிறவங்களோட முதுகு வந்து தெரியாதபடி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ரொம்ப நுட்பமாக வந்து கட்டியிருக்காங்க. இப்போ பொதுவாகவே நம்ம எந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே போனாலும் நம்ம சன்னதியிலேருந்து பார்த்தோன்னா இந்த முன்னாடி சாமி கும்பிட்டு போகிறவங்க நம்ம பார்க்கலாம் யார் போகிறாங்கன்னு. ஆனால் இந்த கோயிலில் வந்து அப்படி பார்க்க முடியாது. அவங்க முதுகை கூட நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு ஓம்கார அப்படிங்கிற வடிவத்தில் வந்து இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இது ஒரு மிக சிறந்த பாடல். அதுக்கப்புறம் முருகப்பெருமானை போற்றி வந்து பார்த்திங்கன்னா சிதம்பர சுவாமிகள் ஏகப்பட்ட பாடல்கள் பாடியிருக்காரு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தாறு பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. அது மட்டும்தான் பாடியிருக்காரா இல்லைன்னா அவரோட குருவான சாந்தலிங்க அடிகளார் சுவாமிகளுக்கே அவர் இயற்றிய நூல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் உரையும் வந்து பார்த்திங்கன்னா எழுதியுள்ளார். குருவோட நூல்களுக்கே பார்த்திங்கன்னா இவர் உரை எழுதியிருக்காரு அப்படின்னா சிதம்பர சுவாமிகள் வந்து எப்பேற்பட்ட ஞானம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் இது மூலியம் தெரிய வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலோட மறுபுறம் உள்ள பிரணவமலைன்னு ஒரு பிரணவமலை இருக்குது. இந்த பிரணவமலை என்ன அப்படின்னா சிவன் மலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற ஒரு சின்ன குன்று மீதுன்னு பார்த்தீங்கன்னா கைலாசநாதரோட பாலாம்பிகை கோவிலை வந்து வடிவமைச்ச சிதம்பர சுவாமிகள் வந்து அந்த கோயிலோட பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாதாளத்தில் வந்து ஒரு சுரங்கப்பாதை அமைச்சு அதில் பார்த்திங்கன்னா சமாதி அடைஞ்சிருக்காரு. ஸோ திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு சுரங்கப்பாதை, அதாவது பிரகாரத்தோட பாதாளத்தில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதையில் ஒரு இதை அமைச்சு அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிதம்பர சுவாமிகள் வந்து சமாதி வந்து அடைஞ்சிருக்காரு. இதுவும் இந்த கோயிலோட ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இந்த கோயிலை பற்றி சிதம்பர சுவாமிகள் மட்டும்தான் பாடியிருக்காரா அப்படின்னா கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அருணகிரிநாதர் கூட பார்த்தீங்கன்னா அவரோட திருப்புகழில் இந்த திருப்போரூர் கந்தசுவாமி தலத்தை பற்றி பாடல் வந்து பாடியிருக்காரு. அதில் வந்து அருணகிரிநாதர் வந்து இங்கே இருக்க திருப்புகழ் முருகனை எப்படி சொல்கிறாரு, முருகனை வந்து திருப்புகழ் எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, கந்தசுவாமியை வந்து பார்த்தீங்கன்னா சகல வேதங்களோட வடிவம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வேத உத்தியாக சுவாமி அப்படின்னு பேர். அதாவது வேத உச்சியாக சுவாமி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அனைத்து வேதங்களுக்கும் தலைமையாக இருக்கக்கூடிய ஒரே ஒருவர் இவர் தான் அப்படிங்கிறத பொருள். அதனால தான் வேத உச்சியாக இருப்பார். அந்த வேதத்துக்கே உச்சியாக தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம் படைத்தவர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கந்தசஷ்டி விழா பொதுவாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய எல்லா கோயிலுமே சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதே வகையில் இந்த கோயிலும் கந்தசஷ்டி விழா வந்து விசேஷமாக கொண்டாடுறாங்க. இப்படி கொண்டாடும் போது பார்த்தீங்கன்னா கஜமுகன், சிங்கமுகன், அஜகி அஜமுகன், தாரகன், சூரபத்மன், பானுகோபன் அப்படிங்கிற எல்லா அசுரர்களையும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து வதம் செய்வார். வதம் செய்வார்னா அந்த வதம் செய்த நிகழ்ச்சியை வந்து இங்கே கொண்டாடுறாங்க. அது மட்டும்தான் கொண்டாடுறாங்கன்னா கிடையாது, அசுரர்களை வதம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் கொண்டாடுகிறார்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் பிரம்மோற்சவத்தை போது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் பிரம்மாவிற்கு பார்த்தீங்கன்னா பிரணவ உபதேசம் செய்கிற பார்த்தீங்கன்னா அந்த வைபவமும் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் நடக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு எக்ஸாக்டாக இன்னொன்று நடக்கு. என்ன ஒரு சிலை இருக்குது அப்படின்னா மொத்தம் ரெண்டு விழா வந்து இங்கே கொண்டாடுறாங்க. கந்தசஷ்டி விழா அப்போ பார்த்தீங்கன்னா அசுரர்களை வதம் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டாடப்படுகிறது. மாசி மாத பிரம்மோற்சவத்தின் போது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து பிரம்மாவுக்கு சொன்ன பிரணவமன உபதேசம் அது வந்து வைபவமாக நடக்கும். இன்னொன்று சிலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிறந்த சிறப்பான சிலை இருக்குது. என்ன அப்படின்னா முருகன் வாய் மீது பார்த்தீங்கன்னா கை வைத்துள்ள சிவனோட மடியில் அமர்ந்து உபதேசம் செய்யக்கூடிய சிலையும் இங்கு உள்ளது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் முருகப்பெருமான் வந்து அவருடைய அப்பாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உபதேசம் செஞ்சார். அந்த உபதேசம் செஞ்ச சிலையும் பார்த்தீங்கன்னா இந்த திருப்போரூர் கோயிலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. ஸோ இதில் மெயினான சிறப்புகள் மட்டும் நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எப்போதும் சொல்கிறது தான், நம்ம வீடியோவில் இருக்க இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய முருகப்பெருமான் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பிளேலிஸ்ட்டில் நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் கேதர் பண்ணி நீங்கள் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.